கஞ்சானா என்னன்னு தெரியுமாமா? ஆமா, கஞ்சானான்னு தெரியுமா என்னன்னு? ஐயோ, என்ன இப்படி வெகுளியா இருக்கிறீங்க? சிகரெட்டு பீடி போட்டு பிடிப்பானுங்க. இப்ப கஞ்சா சாக்லேட் வந்துடுச்சு. இப்ப நான் சொன்ன அந்த பிள்ளைங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கானுங்க. ஓ, தெரியாதவனு தெரிஞ்சுப்பானுங்க போல.
Meriba paneer soda. I trust Meriba.
இப்ப தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனை என்பது உங்கள் பிள்ளைகள், படித்த பிள்ளைகள், அவர்களுக்கு வேலை இல்லை. ஒரு கோடியே முப்பது லட்சம் படித்த இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டுல வேலை இல்லை. சரியா தானே நான் சொல்றேன்? பீகார், உத்தரகண்ட், ஜார்க்கண்ட், வடக்கத்துல இருக்கிறவங்க தான் வேலை கொடுத்துட்டு இருக்கிறான். அந்த காவல்துறையினால தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறான். கஞ்சா மட்டும் இல்ல, கஞ்சானா என்னன்னு தெரியுமாமா? ஆமா, கஞ்சானான்னு தெரியுமா என்னன்னு? ஐயோ, என்ன இப்படி வெகுளியா இருக்கிறீங்களா? கஞ்சானா இது ஒரு போதை பொருள். சாராயம் குடிச்சா போதை ஏறும் இல்ல, கஞ்சா அது வந்து சிகரெட்டு பீடி போன்று பிடிப்பானுங்க. இப்ப கஞ்சா சாக்லேட் வந்துடுச்சு. இப்ப நான் சொன்ன அந்த பிள்ளைங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கானுங்க. ஓ, தெரியாதவனு தெரிஞ்சுப்பானுங்க போல. ரொம்ப தெளிவா சொல்லப்படுதுன்னு நினைக்கிறேன். இது இல்லம்மா, போதை பொருள் அது. சேலத்துல எப்பயுமே இப்படிதானா? தலையாட்டாரு. ஐயோ ராஜு, இப்படி கஞ்சா மட்டும் இல்ல, அதோட ஊசி, போதை ஊசின்னு ஒண்ணு இருக்கு. சினிமா எல்லாம் பாத்திருக்கீங்களா? ஊசி போடுவான், போதை ஊசி. ஆஹ், அதுதான் சினிமான்னு சொன்னாலும் உங்களுக்கு புரியும். நம்ம தலையெழுத்து அப்படி இருக்கு. அதான் சொன்னாங்க, ஒரு ரெண்டு படத்துல நடிச்சிருந்தாலும் நேரம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்கு. போதை பவுடர் பயன்படுத்துவாங்க, போதை ஊசி இருக்குது, எல்லாம் இருக்குது. இந்த போதை மாத்திரை, போதை ஊசி, போதை பவுடர் எல்லாமே வெள்ளைக்காரன் தான் பயன்படுத்தியிருந்தான் உலக காலமா. அமெரிக்காவிலையும் ஐரோப்பாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா மூலையிலையும் கிடைக்குது, எல்லா கிராமத்திலையும் கிடைக்குது, எல்லா நகரத்திலும் தெரு தெருவா கிடைக்குது. பள்ளிக்கூடம் வாசல்ல, கல்லூரி வாசல்ல வித்துட்டு இருக்கிறான். இதை கட்டுப்படுத்த முடியல. முடியலன்னா முடியும், ஆனா முடியல. காவல்துறைக்கு தெரியாம யாராவது கஞ்சா விற்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அந்த கஞ்சா மட்டும் இல்ல, அந்த கஞ்சா பொட்டலம் எங்க இருந்து வருது, யார் எடுத்து வரா, அதுக்கு யார் முதலாளி, எங்க இருந்து வருது, எந்த ஊர்ல இருந்து, எல்லாமே தெரியும். ஆனா நடவடிக்கை எடுக்க மாட்டேன். இந்த கஞ்சா பயன்படுத்தினா உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் முடிஞ்சு போச்சுமா, முடிஞ்சிடுச்சு. குடிச்சிட்டு வந்தாலும் தெரியும் உங்களுக்கு. டாஸ்மார்க் சாராயம் குடிச்சா, ஓ குடிச்சிட்டு வந்தா நாத்தடிக்கும் தெரியும், அதை குடிச்சிட்டு வந்தானா. இந்த கஞ்சாவோ வேற போதை பொருள், போதை ஊசி, போதை பவுடர் பயன்படுத்தினான்னா நேரா வருவான், சாப்பிடுவான், அப்படியே போவான், ஒண்ணுமே தெரியாது. தெரியறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடும். அப்படி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அப்படி ஒல்லி ஆகி முடிஞ்சு போய் அவனை மீட்டெடுக்க முடியாது. இப்ப தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனை என்பது உங்கள் பிள்ளைகள், படித்த பிள்ளைகள், அவர்களுக்கு வேலை இல்லை.
ஒரு கோடியே முப்பது லட்சம் படித்த இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டுல வேலை இல்லை. சரியா தானே நான் சொல்றேன்? எப்படியோ கஷ்டப்பட்டு நீங்களே படிக்க வச்சுட்டீங்க. கடனை வாங்கி காதுல மூக்குல கத்துல இருக்க எல்லாம் வச்சு கிச்சி நிலத்தை வச்சு வீடு அடகை வச்சு எப்படியோ படிக்க வச்சு என் புள்ள படிக்கணும், என் பொண்ணு படிக்கணும், படிச்சுட்டா வேலைக்கு போனா நான் சந்தோஷமா இருப்பேன், நான் சுயமரியாதையோட வாழுவேன், நான் எல்லாம் இப்ப இப்போ ஒரு பீரோல ஒரு பட்டு புடவை என்ன இருக்கா? இல்லை. ஆனா உங்க கனவு என்ன? என் பிள்ளைய நான் படிக்க வச்சுட்டா நான் மாட்டும் வீட்டுல எனக்கு பட்டு புடவை வாங்கி கொடுப்பான், கழுத்துல சங்கிலி போடலாம், இங்க போகலாம், வெளியில போகலாம், கார்ல போகலாம், அப்படி எல்லாருக்கும் கனவு இருக்குல்ல. ஆனா அந்த நிலையில இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கா? ஒரு கோடி முப்பது லட்சம் இளைஞர்கள் வேலை இல்லை. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையே எட்டு கோடி. அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சோம், இன்னைக்கு இல்லை. காரணம் என்ன? தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பை உருவாக்கல. அது மட்டும் இல்ல, தொழிற்சாலைகளில் இங்க இருக்கின்ற உள்ளூர் தொழிற்சாலைகள், உள்ளூர் தொழிற்சாலைகளில் உங்க இளைஞர்களுக்கு வேலை இருக்கா? அப்ளிகேஷன் போட்டா கொடுப்பாங்களா வேலை? யாருக்கு வேலை கொடுக்குறாங்க? பீகார், உத்தரகண்ட், ஜார்க்கண்ட், வடக்கத்துல இருக்கிறவங்க தான் வேலை கொடுத்துட்டு இருக்கிறான். நம்ம நிலத்தை கொடுக்குறோம், கவர்மெண்ட் மூலயமா வரி குறைக்கிறோம், தண்ணி கொடுக்குறோம், ரோடு போடுறோம். நம்ம விவசாயம் பண்ண, நம்ம முன்னோர்கள் விவசாயம் பண்ண இடத்துல அவன் கவர்மெண்ட் பிடுங்கி அவங்ககிட்ட கொடுக்குறான். அவங்ககிட்ட போய் நம்ம ஐயா எங்களுக்கு வேலை கொடுங்க ஐயா, நான் பிஇ படிச்சிருக்கேன் ஐயா, எம்பி படிச்சிருக்கேன் ஐயா, பிஹெச்டி வச்சிருக்கேன் ஐயா, ஐயா உனக்கெல்லாம் இல்லை போயா. ஆனா ஜார்க்கண்ட்ல வர்மா சர்மான் பண்ணா கொடுத்துருவாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.